வணக்கம். எழுத்தாளர் Vizhiyanோடு நாம் இருக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் சார். சிறார் இலக்கிய உலகம், இந்த இலக்கிய உலகத்தில் அது பற்றியான புரிதல் நமக்கு தெளிவில்லாமல் இருக்குது. சிறார்கள் பற்றி எழுதுறது, சிறார்களுக்காக எழுதுறது, சிறார்களே சிறார்களுக்காக எழுதுறது அப்படின்ற ஒரு வகை மேலே சொல்கிறாங்க. அது Vizhiyanுடைய பார்வையில் என்ன புரிதல்?
ஓகே. குழந்தைகளுக்கான புத்தகங்கள்னு ஒரு ப்ராடரான டேர்ம் சொன்னாலும் அதில் வந்து நிறைய வயது வாரியாக பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒன்று மழலைகளுக்கான புத்தகங்கள், அதில் வந்து நிறைய ஃபேண்டசி இருக்கும், மாய யதார்த்தம் இருக்கும், நிறைய வண்ணங்களோட குறைந்த எழுத்துக்களோடு இருக்கிறது ஒரு மழலை புத்தகங்கள். அதற்கு அடுத்தது வந்து சிறார் புத்தகங்கள். அதில் வந்து கிட்டத்தட்ட ஃபேண்டசி விட்டுட்டு ஃபேக்ட்டுக்கு வர ஆரம்பிப்போம். கணிதம் பற்றி, உணர்வுகள் பற்றி, ஒரு பள்ளி பற்றி, ஆசிரியர் பற்றி, கல்வி பற்றி, அப்படி நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறது வந்து சிறார்களுக்கு. அது வந்து ஓவர்லேப் ஆகும். சிலர் வந்து 8 வயது வரை தான் அப்படின்றாங்க, சிலர் வந்து 10 வயது வரை. ஏன்னா எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரியான முதிர்ச்சியில் இருக்கிறது இல்லை அப்படின்ட்டு. இது வந்து ஒரு 14 வயது வரை சிறார்களுக்கான புத்தகங்கள். அதற்கு அப்புறம் வந்து 13 வயதினருக்கான புத்தகங்கள், இளையோர் புத்தகங்கள் அப்படின்னு வந்து கிளாஸிஃபை பண்ணுறோம். ஸோ குழந்தைகளுக்கான புத்தகங்கள்னும் போதே இத்தனை இந்த ஏஜ் கேட்டகரியோடு பேசணுன்றது ஒன்று. ரெண்டாவது, யார் இதை படைப்பது அப்படின்றது ரெண்டு கேட்டகரி. ஒன்று பெரியவர்கள் குழந்தைகளுக்காக எழுதுவது, இன்னொன்று வந்து குழந்தைகளே வந்து குழந்தைகளுக்காக எழுதுவது அப்படின்னு ஒரு கேட்டகரி. இதுவும் இல்லாமல் இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா குழந்தைகளை பற்றி எழுதுவது. இப்போ கல்வி பற்றி, குழந்தை வளர்ப்பு பற்றி, குழந்தையோட புரிதல்கள் அதை பற்றி, பேரண்டிங் பற்றி, இது எல்லாமே வந்து அதுவும் வந்து சிறார் இலக்கியத்தை வகையிலே தான் சேர்த்துக்கலாம் அதையும். ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கும்போது எழுதும்போது யாருக்கு எழுதுகிறோம், குழந்தைகளுக்கு எழுதுகிறோம் அப்படின்னாலும் எந்த வயதினருக்கு எழுதுகிறோன்றது வந்து முதல்ல முடிவு செய்வது ரொம்ப அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கான சொல்வளம் வேறு மாதிரி இருக்கும், பெரிய இன்னும் கொஞ்சம் சிறார்களுக்கான சொல்வளம் வேறு மாதிரி இருக்கும், அவங்க சூழல் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த புரிதலோடு இருக்கும்போது சிறார் இலக்கியத்தை அறிமுகம் செய்வது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி சார். நன்றி.
நன்றி.